இந்த பொம்பளை போய் பேசிருச்சு. அந்த அம்மா பேசுனதுமே அவங்களுக்கு அது தேவையில்லாதது. ஆக்சுவலா ஒரு எந்த சமூகத்தையும் இழிவுபடுத்தாதீங்கன்றேன் நான்.
ஆம்.
Seeman போய் அருந்ததியர்ல சொல்லலையா? மத்த எல்லாரையும் விட்டுட்டு தெலுங்குக்காரனை கொண்டு வந்து முன்னாடி முன்னாடி நிப்பாட்டி கண்ணுக்கு பக்கத்துல தள்ளி இருந்த கூழாங்கல்ல கொண்டு வந்து கண்ணுக்கிட்ட வச்சோன்னா அது பாறாங்கல் மாதிரி தெரியுது.
ஓ.
அப்படி ஒரு பேச்சு பேசுனத Seeman பேசினா என்னடா பண்ணிட்டாங்க இவங்க, ஒன்னும் பண்ணல, நம்மளும் பேசி பார்ப்போம்னு அந்த அம்மா பேசுது.
ம்.
கஸ்தூரியவே விட்டுடுங்க, Kasturi பேசுனதுக்கு அது அரெஸ்ட் ஆயிருக்கு. Kasturi பேசின பேச்சுக்கு வந்து அப்பா யார்? அந்த பேச்சுக்கு அப்பா.
போய் விரைந்து கைது பண்ணி உள்ளே சிறைப்படுத்துகிற அளவுக்கு அது பெரிய குற்றமா என்ன?
தென் மாவட்டத்துல ஒரு ஜாதி கலவரத்துக்கு நான் Seeman ஐ பத்தி சொன்னேன். அதாவது ஜாதி கலவரம் நடக்குது, மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு ஏன் முடிச்சு போறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டேன் நீங்க. தயவு செய்து நான் not only for Agamudaiyaar, not only for Devendrar உலகம் சொல்லல, உன்னுடைய எதிர்காலம் ரெண்டு பக்கமும் நல்லதனமா தான் பேசியிருக்காங்க.
ம்.
ஆனா சுத்தி இருக்கவே தூண்டி விட போகும்போது அதுல குளிர்காய விடக்கூடாது.
ம். ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை மருதுசேனையின் மாநில தலைவர் திரு Adhi Narayanan அவர்கள். வணக்கம்.
அண்ணே வணக்கம்.
இது வந்து ஒரு சென்சிட்டிவான விஷயம் நினைக்கிறேன். இப்போ ஒரு தகவல் கேள்விப்பட்டோம். அழகியநல்லூருங்கிற ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா இரு பிரிவினருக்கிடையே, சரியாக சொல்ல வேண்டும்னா அகமுடையருக்கும் தேவேந்திர உலகருக்கும் அங்கு ஒரு இடத்தகராறு நடந்திருப்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இருவருமே அந்த இடத்துக்கு உரிமை கொண்டாடுறார்கள், அதை புறம்போக்குன்றாங்க. பல்வேறு சர்ச்சைகள் போய் இந்த இரு சமூகத்துக்கிடையே ஒரு பிணக்கு ஏற்பட்டிருப்பதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. தெரிஞ்சே தெரியாமலோ நீங்களும் ஒரு அகமுடைய சங்க தலைவரா இருக்கிறீங்க. அதனால சரியா எந்த பக்கம் நியாயம் இருக்கிறத புரிஞ்சு பேசுவீங்களாங்கிற இயல்பாவே ஒரு சந்தேகம் இருக்கிறது. இருந்தாலும் உங்க தரப்பு நியாயத்தை கேட்பதற்காக உங்களை அழைத்திருக்கிறோம். என்ன நடக்குது, இது எப்படி பாக்குறீங்க?
அண்ணே அது வந்து கீழ் அழகிய நல்லூர்னு ஒரு ஊர்னே. ஆக்சுவலா நான் இங்க சென்னையில இருக்கிறதுனால வந்து இந்த பிரச்சனை நடந்த உடனே அந்த கிராமத்தை சேர்ந்த தினேஷ் அப்படின்றவர், அவர் தேவேந்திர குல அங்க சண்டை நடக்கிறது வந்து அகமுடையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் சண்டைன்னு சொல்லக்கூடாது, ஒரு குட்டியூண்டு அவர்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபம். அதை வந்து காரியாபட்டி யூனியன்ல வருதுன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
கெப்பலிங்கம்பட்டின்னு ஒரு ஊராட்சிக்குள்ள கட்டுப்பட்ட ஊரா வருது. சோழக்குடும்பனூர், கெப்பலிங்கப்பட்டி அண்டு கீழ அழகிய நல்லூர். அதுல வந்து ஆக்சுவலா ஒரு நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு வந்து எவிடன்ஸ்ன்றது வந்து ரெவன்யூ ரெக்கார்டு. அந்த ரெவன்யூ ரெக்கார்டு யார் பேர்ல இருக்குதோ அவங்க தான் ஓனர்னு சொல்லிடுவாங்க. நான் என்கிட்ட அந்த தம்பி பேச போகும்போது எனக்கு தெரியாதுன்னு எங்க மாவட்ட செயலாளர் அண்ணன் PC சரவணன்ட்ட கேட்டேன்.
ம்.
அண்ணன் சொல்ல போகும்போது, அண்ணே அந்த இடம் வந்து நம்ம சொந்தக்காரங்க வந்து 10-100 வருஷத்துக்கு மேல டாக்குமெண்ட் வச்சிருக்காங்கண்ணே, இதை எதையுமே நான் கண்ணில் பார்க்கல, அந்த டாக்குமெண்ட் இருக்கிறதுனால அப்புறம் அவ்வளோ that's all. டாக்குமெண்டோட எவிடன்ஸ்ல எதுவாக இருந்தாலும் செஞ்சுக்கோங்கன்னு சொல்லிடுறோம். இது சாதாரணமா பிரச்சனையை வந்து பகைமையை ஆறி போயிடக்கூடாதுன்னு சொல்லி Seeman மாதிரியான சில்லண்டி அரசியல்வாதிகள் வந்து அதை ஊதி பெருசாக்கிக்கிட்டே இருக்காங்க. யூஸ்வலா வந்து எப்பவுமே பகைமை மட்டும் சொல்லுங்கண்ணே.
இல்ல, இரு சமூகங்களே அங்க நடந்து கொண்டிருக்கிறது. அங்க தனிப்பட்ட விவகாரம் தெரியுது, ஒரு இடப்பிரச்சனை தெரியுது. இல்ல Seeman எங்கே குறுக்க வந்தால் இது வந்து மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போற சங்கதி மாதிரி இருக்கு நீங்க சொல்றது.
எஸ் எஸ், மொட்டை தலைக்கு முழங்கால். இப்ப Seeman வந்து மறவர் சமூகம் கிடையாது, Seeman வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம் கிடையாது. ஆனா அங்க போய் வந்து கருத்து சொல்றது வந்து யார் பாண்டியர்னு ஒரு கருத்தை சொல்லி அவங்களோட சண்டை இழுத்து வச்சுட்டு வந்தாரு. நேற்றைக்கு கூட ஒரு இடத்துல சண்டை நடந்திருக்கு. ரெட்டாலியேஷன் கொலைகள் வந்து 1957 ஐயா இம்மானுவேல் சேகரன் ஐயா படுகொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம், பசும்பொன் முத்துராமலிங்க Devar ஐயா அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டு சமூகத்துக்குள்ள அது இனங்காணாத ஒரு பகைமை உணர்வு இருந்துகிட்டே இருக்கு மறவர்களுக்கும் இவங்களுக்கும் தேவேந்திர வேளாளருக்கும். அதை 2010க்கு அப்புறம், அதாவது கல்வி என்பது ஒருத்தனை வந்து பக்குவப்படுத்துன்றாங்க. இரண்டு சமூகத்திலையும் பெரிய லெவலுக்கு பக்குவமான ஆட்கள் வந்துடுறாங்க. ஒரு பெரிய ஒரு அதாவது தமிழ்நாடு அரசாங்கத்துல அரசு பணியில ஆசிரியர்களா இருக்கட்டும், வேற மத்த மத்த ரெவென்யூஸ்ல இருக்கட்டும், மிகப்பெரிய பட்ட PhD முடிச்சக்கூடிய ஆட்களா இருக்கட்டும், மிகப்பெரிய தொழிலதிபர்களா இருக்கட்டும், மிகப்பெரிய லெவலுக்கு ஆளுமைகளா CEOs சொல்றாங்கல்ல, பெரிய பெரிய ஐடி கம்பெனிஸ்ல எல்லாருமே பாத்தீங்கன்னா தென் மாவட்டத்துல இருந்து வந்தவங்களா இருப்பாங்க சார்.
ஆமா.
நான் எல்லாரையுமே சொல்றேன். நான் வந்து 90% விழுக்காடு உலகம் பூரா பாத்தீங்கன்னா திருநெல்வேலிக்காரங்களா இருப்பேன், தூத்துக்குடிக்காரனா இருப்பேன், விருதுநகர்காரனா இருப்பேன். இவை அனைத்துமே அந்த மாவட்டத்துல உள்ள மக்களுடைய மிகப்பெரிய ஒரு அது ஒரு அதாவது எப்படி தாமிரபரணியை வந்து ஜீவ நதின்னு சொல்றாங்கல்ல, வருஷத்துல 360 நாள் ஓடுற மாதிரி மிகப்பெரிய அறிவாளிகளா இருக்கவங்களுக்கு இடையில போய் சென்சிட்டிவ் ஜாதி விஷயத்தை யார் கிளப்பினாலும், இப்ப நாளைக்கு போய் நான் ஒண்ணு கிளப்பி விடுறேன்னு வச்சுக்கோங்களேன், அது பத்திக்கிறோம். அந்த மாதிரி வந்து இப்ப அது வந்து ஒரு மரம் இருக்குல்ல சார், மரத்துக்குள்ள நெருப்பு இருக்குமா சார்? அந்த நெருப்பு இருக்கிறது நெருப்புக்கும் தெரியாதா, மரத்துக்கும் தெரியாதான். மூன்றாவது மனுஷன் வந்து ஒருத்தன் வந்து தீ வச்சான்னு சொன்னா தீ பிடிச்சிக்கிறோமா. அந்த மாதிரி தீமான போற ஆட்கள் போய் சொல்லிவிட்டு வந்ததனுடைய எஃபெக்ட் எல்லா இடத்துலயுமே இது. நான் 2-3 பேட்டிக்கு முன்னாடி ஒரு இடத்துல பேசும்போது கச்சநத்தம்ன்ற ஒரு கிராமத்தை தவிர்த்து எங்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் எங்கேயுமே சண்டை இல்லைன்னு சொன்னேன். அதுக்கு கண்ணு பட்டுருச்சா என்னன்றது தெரியல, அடுத்த சண்டை அங்க வந்துருச்சு. இட் ஈஸியா அது வந்து ஒரு இடத்தும் சம்பந்தப்பட்டது. அதாவது மூவேந்தர் மீடியான்னு ஒருத்தர் வச்சிருக்காரு, நம்ம தம்பி தினேஷ் மல்லர்னு பேரு. அவர் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். அவர் வந்து எப்பவுமே எப்படின்னா, அவர் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு உண்டான வரலாறை சொல்றதுக்கும் அவங்களுக்கு ஆதரவா பேசுறதுக்கும் உண்டான ஒரு மீடியா அது. அவர் என்ன பண்றாருன்னா, என்கிட்ட ஃபோன் பண்ணி, அண்ணே இந்த இப்படி நடந்திருக்குனே, நீ உங்க கவனத்துக்கு வந்துச்சுன்னா வந்துச்சு தம்பி அப்படின்னு நானு.
ஓகே.
நீங்க என்னன்னே சொல்றீங்கன்னாரு.
ம்.
இப்ப உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி அவர்கிட்ட சொன்னேன் நானு. அதை அப்படியே ஒரு டிரான்ஸ்பரண்டா சொல்றாரு அந்த இடத்துலயே போய்.
சரி.
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நாங்க இப்ப நீங்க அண்ணன் சொல்ல போகும்போது எப்படின்னா, நான் வந்து அகமுடையர் சமுதாயத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட சங்கமா இருந்தாலும் மற்ற எல்லா சமூகத்தின் கூட இணக்கமான சூழ்நிலை இருக்கணும்.
ஓகே.
எங்க பக்கம் தப்பு இருந்துச்சுன்னா நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம், உங்க பக்கம் தப்பு இருந்துச்சுன்னா இனிமேல் அதை செய்யாதீங்க அப்படின்ற ஒரு நிலைமையில இருக்க போகும்போது அந்த விஷயத்தை இப்ப நான் சொல்றேன், எவ்வளவு பெரிய அறிவாளிகளுடைய சங்கமம் அது.
ம்.
அந்த அந்த தென் மாவட்டம்ன்றது அவங்கள எல்லாரையுமே ஜாதி பிரச்சனையில அப்படியே ஊற வச்சு சண்டை இழுக்கிறாங்க. மாந்தோட்ட தொழிலாளர் பிரச்சனை எவ்வளவு வருஷமா சார் இருக்கு நீங்க சொல்லுங்க?
ம். ஆமா.
2000ல, அதாவது மாந்தோட்டம்ன்றது வந்து கிருஷ்ணசாமி சார் வந்து இது அந்த பிரச்சனையை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வெளி உலகத்துக்கு பெருசா தெரிஞ்சிச்சு.
ரொம்ப காலம்.
அந்த துப்பாக்கி சூடுலாம் நடந்ததுக்கு அப்புறம் அது கடந்த 25 வருஷமா இருக்குது. நீ கட்சியை Naam Tamilar கட்சியை Seeman ஆரம்பிச்சு 15 வருஷம் ஆச்சு. நேற்றைக்கு வரையும் நீ அங்கனக்குள்ள போகவே இல்லை.
ம்.
வார வாரம் போய் கன்னியாகுமரியில போய் கல்குவாரிக்காரன்ட்ட பணம் வாங்கிட்டு இருக்க, வார வாரம் போய் அதானி போர்ட்ல போய் பணம் வாங்கிக்கிட்டு இருக்க. நீ எதையும் ஒரு மீட்டிங் சொன்னா அங்க போய் தான் போடுற, நீ எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்க. என்ன காரணம்னா அந்த அதானி போர்ட்டல் காரணம் மிரட்டி மாச காசு வாங்குறதுக்கு, அல்லது தூத்துக்குடி ஸ்டெர்லைட்ல இருந்து எல்லா மேட்டரும் போகும்போது உனக்கு அந்த மாந்தோட்ட தொழிலாளர் தெரியவே இல்லை. நேற்றைக்கு போய் முந்தா நாள் போய் அவர்களுக்கு ஒரு நிவாரணம் தேவை என்பது நிஜம். அந்த மாஞ்சோலையில போய் அவர் வந்து அதுல வந்து ஆல்ரெடி போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நிவாரணம் என்பது யாரால கொடுக்க முடியும்? மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுக்கு இன்றைய தேதியில் நிவாரணம் கொடுக்குறாங்க அரசாங்கம் தான் கொடுக்க முடியும். ஏப்பா நீயே அந்த இடத்துல இருந்துக்கோ, நீ அரசாங்கத்துக்கு கட்டிக்கோ, அல்லது நீங்க எல்லாரும் ஒரு ஃபெடரேஷன் ஃபார்ம் பண்ணுங்க, ஒரு கோஆபரேட்டிவ் ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கத்திட்ட போய் உட்கார்ந்து பேசி, ஐயா அங்க வாங்க, நம்ம சிஎம் போய் உட்காந்து பேசணும்னு மாட்டேன்னு வரா, ஐயா அங்க வாங்க, நாங்க 1,00,000 பேர் இருக்கோம், 1,00,000 பேர் உங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம், உங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கோம்.
ஆ.
தேவேந்திர குல வேளாளர்கள் இன்றைக்கு ஒரு ஒரு நல்ல உயரத்தை எட்டியிருக்காங்கன்னா அதுக்கு 2 பேர் தான் காரணம். ஒருத்தர் பெரியார், இன்னொருத்தர் வந்து கலைஞர். இவங்க அந்த சமூகத்துக்கு பெருசா ஆதரவு கொடுத்தவங்க சார். அவங்க வந்து இப்ப வரைக்கும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்கள உள்ள லீடர் திமுக அலையன்ஸ்ல நின்னாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க, ADMK அலையன்ஸ்ல நின்னாங்கன்னா தோத்துருவாங்க.
ம்.
அது வந்து எழுதப்படாத ஒரு விஷயம், அது மனசுக்குள்ள பதிஞ்சிருக்குது.
ம்.
இன்னைக்கு சூழ்நிலைக்கு வந்து ஒரு ஒரு சமூகத்துக்கூடயும் ஒருத்தன் போய் வம்புழுத்து விட்டு வர்ற மாதிரி இவங்க அங்கிட்டு வம்புழுத்து வர்றதனுடைய எஃபெக்ட் இந்த அதாவது இதெல்லாம் விருதுநகர் மாவட்டத்தோட பார்டர் சார்.
ம்.
பார்டர்ல அந்த அழகிய நல்லூர் இருக்குது. அதுல வந்து அந்த இடம் வந்து எங்க சொந்த, அதாவது மருது சேனையினுடைய நிர்வாகிகள் ஒரு 15-20 பேர் அந்த ஊர்ல இருக்காங்க. எல்லாம் எங்க மாவட்ட செயலாளர் என்ற சொன்ன வார்த்தையை அப்படியே உங்கள்கிட்ட ரிஃப்ளெக்ட் பண்றேன்.
ஓகே.
ஏன்னா பூரா பேர் படிச்சவங்கனே, ஒரு வம்பு போக மாட்டாங்கனே, அவங்களே எல்லா சமூகத்துக்கூடயும் நல்லா இருக்காங்கனே, அவங்களே சரி பண்ணிக்கிடுவாங்கனேன்றாரு. நான் இந்த தம்பி பேசினதுக்கப்புறம் எங்க மாவட்ட செயலாளர் பேசும்போது, இல்லனே நான் ஊருக்கு போன உடனே அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு, நம்ம பக்கம் தப்பு இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணி கொடுத்துருவோமே, அவங்க பக்கம் தப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னோம்னா அந்த அந்த பசங்களே ஒத்துக்குருவாங்கனே அப்படின்றாங்க.
ம். ம். ஓ.
ஏன்னா ஒரு பட்டாசு போட்டிருக்காங்க, பட்டாசு போட்ட இடத்துல ஒரு சின்ன தகராறு வருது. தகராறு வர்றதனுடைய அதனுடைய அடுத்தடுத்த வெளிப்பாடுகள் எப்படின்னா, ரெண்டு பக்கமும் நல்லதனமா தான் பேசியிருக்காங்க.
ம்.
ஆனா சுத்தி இருக்கவே தூண்டி விட போகும்போது அதுல குளிர்காய விடக்கூடாது.
ம்.
தயவு செய்து நான் not only for Agamudaiyaar, not only for Devendra Kula சொல்லல, உன்னுடைய எதிர்காலம், உன்னுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம், உன்னுடைய வாழ்வாதாரம், உன்னுடைய பொருளாதாரம், இவை அனைத்துமே உன் கையில தான் இருக்குது.
ம்.
நீ எடுக்கிற முடிவுல தான் இருக்குது. ஒருத்தனுக்கு பலியாயிடக்கூடாது. ஒருத்தன் சொல்றேன்னா கூட அதை ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஒரு தலைமைன்றது நாங்க எப்படின்னு சொல்லத்தே முடியும். இப்ப நாங்க சொல்றதை எங்க சமூகம் கேட்கும், எங்க அகமுடைய சமூகம் கேட்கும். அதுவும் கூட நல்லதாக சொல்ல, இப்ப எங்க சமூகம் சொல்படி கேட்குதுன்றக்கா நானும் தப்பான ஒரு விஷயத்துக்கு போய் நான் நிற்கவும் மாட்டேன்.
ம்.
அப்படி இருக்கிறதுனால வந்து அதுல எங்க நிர்வாகிகள் வந்து well off, well tuned, அவங்களே சரி பண்ணி கொடுத்துருவாங்க சார்.
ஓகே. ம்.
இதுல வேற யாரும் வராம இருக்கிறத பாத்துக்கிறோம். வேற யாராவது வந்து வம்பிழுத்து விட்டுட்டாங்கன்னு சொன்னா அது வந்து அதுலேயே சொல்றேன்ல, மரத்திற்குள்ள உள்ள நெருப்பு மாதிரி அதுசால பத்திட்டு போயிட்டே இருக்கும். அது வரவிடாம பாத்துக்கணும். அது அந்த மக்களுடைய பொறுப்பு.
இல்ல, அப்ப அதுக்கு நீங்க அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீங்கள் நேரடியாக தலையிட வாய்ப்பு இருக்கிறதா? இதுல Seeman அந்த பிரச்சனை காரணம் எப்படி நம்ம அதை புரிஞ்சுக்கிறது?
ஆமா சார். இல்ல சார், Seeman வந்து எல்லா பக்கமும் குறைஞ்சி சார், Seeman வந்து தூத்துக்குடி கோயில்பட்டியில எடுத்து விட்ட கோயில்பட்டிக்கும் இந்த ஊருக்கு இடையில 15-20 கிலோமீட்டர். உள்ளது வந்து இப்ப தென் மாவட்டம்லாம் எங்களுக்கு Devar பட்டம் சார். மறவர் சர்டிஃபிகேட் தான் வச்சிருப்பாங்க எல்லாருமே. அங்க உள்ள அதாவது எங்களை பிளைனா மறவர்னு வச்சிருந்தா அது வந்து Agamudaiyaar சார். கொண்டையங்கோட்டை மறவர், ஆப்பமாநாட்டு மறவர் வச்சு. அதர்வைஸ் தேவேந்திர குல வேளாளர்கள் எங்களை அப்படி நினைச்சிருந்திருந்திருக்கலாம். அங்க ஒருத்தவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, இவங்களும் சண்டை போடுறாங்கடான்னு நினைக்கலாம். சண்டைன்றது தேவேந்திர குல வேளாளருக்கு அரசாங்கம் நிறைய விஷயங்கள் செஞ்சு கொடுத்துருக்கு. அதை வச்சு நீங்க பிடிச்சி முன்னேறி போங்க. அகமுடையர்களுக்கு சொல்றது, இன்னைக்கு தேதி இப்பதான் நமக்கு ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. அரசாங்கத்தினுடைய பார்வையில பட்டிருக்கீங்க. உங்களை வாரியர் ட்ரைப்ஸா போர்க்குடிகளா அரசாங்கம் கன்சிடர் பண்ணி, அதை ஒரு மிலிட்ரி மிலிட்டன், இன்னைக்கு எப்படி மிலிட்ரியில இருந்து வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே சலுகைகள் இருக்கோ அது மாதிரி ஒட்டுமொத்த அகமுடையர்களுக்கு சலுகை கிடைக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் உருவாயிருக்கு. அப்படி உருவாயிருக்கிற நேரத்துல நம்ம இன்னொரு சமூகத்தோட சண்டை போடக்கூடாது. நான் எல்லாமே as per the record, record சரியா இருந்தா மெரிட் ஆஃப் லா போங்க. இது சரியாயிருக்கு சார். நாங்க எங்களுக்குள்ளேயே எங்க மாவட்ட செயலாளர் போயிட்டாரு சார், விருதுநகர் போயிட்டாரு அவர். இன்னைக்கு நான் எங்க மாவட்ட செயலாளர் போனாருன்னா எங்க மாவட்ட செயலாளரோட மாமா மச்சான்னு பேசிக்கிறாங்க அவங்க தேவேந்திர குல வேளாளர்.
ஓகே ஓகே. ம்.
அப்படி இருக்க போகும்போது எங்களுக்கு ஒரு சண்டை வரப்போகுது.
ஓகே,
சரியாயிருக்கு.
சரி பண்ணிடுவீங்க. ஓகே. இதை அடுத்து Seeman விஷயம் பேசணும்னால இன்னொரு விஷயம் இருக்கு. நேற்று Kasturi அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, குறிப்பா தெலுங்கு பேசும் மக்களை மிக இழிவாக பேசியதால் ஆந்திரால பதுங்கியிருந்தவர்களை, அதான் தெலுங்கானாவில் பதுங்கியிருந்தவர்களை இன்னைக்கு கைது செஞ்சிருக்காங்க.
ராமன்
ஆனா இதுக்கு எந்த கட்சிகள் தலைவர்களோ மற்றவர்களோ யாருமே சப்போர்ட் பண்ணல. ஆனா Kasturi க்கு சப்போர்ட்டாக வரக்கூடிய ஒரே கட்சி எதுன்னா அது Naam Tamilar கட்சி மட்டும் இருக்குது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
தென் மாவட்டத்துல ஒரு ஜாதி கலவரத்துக்கு நான் Seeman ஐ பத்தி சொன்னேன். அதாவது ஜாதி கலவரம் நடக்குது, மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு ஏன் முடிச்சு போடுறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டீங்க நீங்க.
ம்.
இப்ப இதுல இப்படி பேசின ஒரு வேறு, அதாவது லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ்ல வந்து மொழி வழி சிறுபான்மையினர், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் பேசுறவங்க மொழி வழி சிறுபான்மையினர். இவங்களை யார் பேசினாலும் அது தப்புதான்.
ம்.
ஆர்டிகல் 21, ஆர்டிகல் 14 நம்ம அரசியலமைப்பு சட்டம் சொல்றது வந்து நீங்க எல்லாரும் வந்து all are equal in all manners.
ம். ம். வணக்கம் வணக்கம்.
எந்த இடத்துலையும் வந்து உனக்குன்னு தனி சட்டம் கிடையாது, உனக்கு நீ யாரையுமே காயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுது.
ஆ. ம்.
இதனுடைய இந்த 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 பேச்சினுடைய சூத்திரதாரி யாரு? இப்ப நீங்க கஸ்தூரியவே விட்டுடுங்க, Kasturi பேசுனதுக்கு அது அரெஸ்ட் ஆயிருக்கு. Kasturi பேசின பேச்சுக்கு வந்து அப்பா யார்? அந்த பேச்சுக்கு அப்பா யார் சார்?
யார சொல்றீங்க நீங்க?
சார் Kasturi வந்து தெலுங்கு பேசக்கூடியவர்கள் வந்து அந்த புறத்துல வேலை பார்த்து அவங்களோட வாழ்வாதாரங்களை பெருக்கிக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க.
ஆமா.
அதுதானே குற்றச்சாட்டு. நாங்க வந்து பிராமணர்கள் அப்படி செய்யலைன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
ம்.
அவங்கள வந்து உயர்த்தி ஒரு தெலுங்கு பேசுறவங்கள தாழ்த்தி பேசுறாங்க.
ஆமா. ம்.
இது வந்து ஒரு காயப்பட்டாங்க தெலுங்கு.
ஆமா.
இந்த விஷயத்திற்கு இந்த இந்த வேற மொழி பேசக்கூடிய ஆட்களுக்கு பத்தி இப்படி பேசுறது பேச்சுக்குண்டான மொத மொத அப்பா யார்? Seeman தான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? Seeman பேச போகும்போது நீங்க யாருமே இந்த அரசாங்கம், போன அரசாங்கமும் கணக்குல எடுக்கல, இந்த அரசாங்கமும் கணக்குல எடுக்கல.
ம். ம்.
அதாவது இந்திக்காரனை மொத்த பேரையும் நம்ம விட்டுட்டோம். மத்த எல்லாரையும் விட்டுட்டு தெலுங்குக்காரனை கொண்டு வந்து முன்னாடி முன்னாடி நிப்பாட்டி கண்ணுக்கு பக்கத்துல தள்ளி இருந்த கூழாங்கல்லை கொண்டு வந்து கண்ணுக்கிட்ட வச்சோன்னா அது பாறாங்கல் மாதிரி தெரியுது.
ஓ.
அப்படி ஒரு பேச்சு பேசுனத Seeman பேசுனா என்னடா பண்ணிட்டாங்க இவங்க, ஒன்றும் பண்ணல, நம்மளும் பேசி பார்ப்போம்னு அந்த அம்மா பேசுது.
ம்.
ஆக்சுவலா சார், சென்னையினுடைய பாப்புலேஷன் இருக்குல்ல சார், 5வது பெரும்பான்மை சமூகம் வந்து பிராமணர்கள் சார்.
ஓ. ம்.
அது வெளியில தெரியாது.
ம். ம். ம்.
பறையர் சமூகம், வன்னியர் சமூகம், Agamudaiyaar சமூகம், தெலுங்கு பேசக்கூடியவர்கள், 5வது வந்து பிராமணர்கள். அது எல்லா பிராமணர்களையும் சேர்த்து சொல்றேன் நான். எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா அவங்க நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஆட்கள். அவங்களுக்காக கலைஞர்கிட்ட கேட்க போய் கேட்டாங்களாம், எங்க எல்லார பத்தியும் சென்செக்ஸ் எடுத்துருக்கீங்கல்ல, எங்களை பத்தி எடுத்தீங்களா, இந்த பாரு நீங்க தான்டா 5வது ஆளு, ஆனா நீங்க எதுக்குமே கோஆபரேட் பண்ண மாட்டேன்றீங்க, ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அதாவது சென்னையில உள்ள எல்லா விதமான அந்தஸ்தான பதவிகள்லையும், நான் பிரைவேட் கவர்மெண்ட் எல்லாத்துலயும் சேர்த்து சொல்றேன் சார், நானு எல்லாத்துலயுமே அவங்க தான் இருக்காங்க.
ஓ. ஓ.
அதை வந்து கலைஞர் சொல்றாரா, சென்னையினுடைய எல்லா விதமான அந்தஸ்தான பதவியிலையும் நீங்க தான் இருக்கீங்க, சென்னையில உள்ள எல்லா விதமான காஸ்ட்லியான ஏரியால நீங்க தான் இருக்கீங்க, நீங்க அப்படி இருக்க போகும்போது நீங்க வேற யாரையும் குற்றச்சாட்டே சொல்லாதீங்க.
ம்.
நீங்க உங்க மேல குற்றச்சாட்டு வருது, விமர்சனங்கள் வருது, அதை அரசாங்கம் பார்த்து சரி பண்ணி கொடுத்துருன்னு சொல்றாங்க சார். அப்படி இருக்க கண்டிஷன்ல அந்த கஸ்தூரின்றவங்க அவங்க பேசுனது வந்து சீமானை பார்த்து அவங்க பேசி பேசி பார்க்கறாங்க.
ம்.
அப்படியே சீமா வந்து எல்லாரும் கலைஞரை, அதாவது ஆளுங்கட்சியினுடைய முதலமைச்சரோட அப்பா, பெரிய, அதாவது நிறைய கொஸ்டின் அந்த ஆள் கேட்கிறாரு. என்ன பண்ணாருன்னு கேட்கிறாரு. இன்னைக்கு கலைஞர் படிச்சது மூன்றாவதோ நான்காவதோ தான் படிச்சிருக்காரு. ஆனா டைட்டல் பார்க்கை வந்து உருவாக்குனது கலைஞர் தான் சார். கலைஞர் படிச்சது வந்து அதாவது எலிமெண்டரி ஸ்கூல கூட தாண்டாத ஒருத்தர் எல்லா விதமான சூத்திர எல்லா விதமான திட்டங்களுடைய எல்லா எட்ஜ்லையும் பேசக்கூடிய ஆட்கள்.
ம்.
அப்படி அந்த அளவுக்கு வந்து அவர் ஒரு அறிவாளி.
ம்.
அவர் வந்து அவங்க அப்பா இல்லாம ஒரு கால் வேற ஒருத்தரா இருந்தா கூட திமுக அரசாங்கம், இப்ப பெரியாருக்கு வந்து பெரியாரும் கலைஞரும் அப்பா அம்மானா தெரியாம கேக்குறேன்.
இல்ல இல்ல.
பெரியாரும் கலைஞரும் அப்பா அம்மா எல்லாம் கிடையாது. எல்லா இடத்துலயும் பேருந்து நிலையத்துக்கு பூரா பெரியார் பேருந்து நிலையம் தான் வச்சிருப்பாங்க. மதுரையில பாத்தீங்கன்னா பெரியார் பேருந்து நிலையம் தான் இருக்கும்.
ஆமா.
சென்னையில பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான் இருக்கும். இவை அனைத்துமே இதற்கு முற்பட்டவர்கள் முன்னாடி இருக்கிற திறமையானவர்களுக்கு செய்யப்பட்ட ஒரு மரியாதை. அதை வந்து இப்ப அவங்க அப்பா அவங்க பையன் வந்து சிஎம்ஆ இருக்காருன்றக்காக அவர் ஒரு கொஸ்டின் கேட்கிறாருன்னா, இந்த சினிமாக்காரங்கள்ல நம்மளும் நடிகை, அவரும் நடிகர், நம்மளுமே நிறைய இதுல டான்ஸ் ஆடி இருக்கோம், அவரும் நிறைய இதுல டான்ஸ் ஆடி இருக்காரு, அவர் வீட்டுக்குள்ள டான்ஸ் ஆடி இருக்காரு.
ம்.
அவர் வந்து ஒரு கற்பழிப்பு குற்றச்சாட்டு ஒரு பொண்ணு சொல்லுது, அதை பத்தி அவர் ரொம்ப கேஷுவலா இது பண்ணி அதை வந்து கடந்து போயிடுறாரு. அவர் வந்து இந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுக்கல. சிஎம்மோட அப்பாவை பத்தி கண்ணாமண்ணான்னு திட்டுறாரு, சிலையை உடைப்பேன்றாரு, பேனாவை உடைப்பேன்றாரு, நினைவகத்தை உடைப்பேன்றாரு, ஒண்ணுமே செய்யல. அதனால நம்ம ஒரு வார்த்தை பேசி பார்ப்போம்னு அந்த அம்மா பேசுது. அந்த அம்மாவை டபக்குன்னு புடிச்சுக்கிட்டாங்க.
ம்.
இது வந்து அவங்கள புடிச்சது மாதிரியே அண்ணனையுமே வந்து எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி உண்டு சார். அது என்னத்துக்காக நிப்பாட்டி வச்சிருக்காங்கன்றது தெரியல.
ம். கண்டிப்பா. ம்.
அரசாங்கம்ன்றது நடவடிக்கை எடுக்கிறது, அரசாங்க நடவடிக்கையில வந்து வேற யாரும் தலையிடலாம் முடியாது. இதுல இப்ப அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு சொன்னா அந்த அம்மா வந்து நீதிமன்றத்தை நாடும்.
ம்.
இப்ப நீதிமன்றத்துல அவரு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் தானே இது பண்ணிருக்காங்க. அவரை வந்து சொல்ல போகும்போது இது எப்படி, இது என்ன பேச்சு, இது இந்த பேச்சே நியாயம் இல்லாத பேச்சுன்னு இருக்காரு.
ஆமா.
இந்த மாதிரி ஒரு விஷயத்த யாராவது வந்து பொதுநல வழக்கா Seeman மேல கூட போடணும். Seeman இப்படி பேசுறாருல, இது சரி தப்புன்னு இப்ப நான் பேசலாம்ல, நாளையில இருந்து, நாளை காலையில இருந்து நான் பேச ஆரம்பிச்சிருவேன்ல.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற பார்த்தா Kasturi பேசுறதுக்கு காரணமே Seeman தான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட முடியுமா?
சொல்லுங்க சார். ஆமா சார். சார்
அடுத்த கட்டமா அவர் மேலேயும் நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா?
உங்க ஆபீஸ்க்கு வந்து நுழைவாயில் அது. உங்க ஆபீஸ்க்கு கீழே உள்ள கேட்டை திறக்கணும், மேல வந்து கதவை திறக்கணும்ல.
ஆமா ஆமா.
Seeman எல்லா கதவையும் திறந்து விட்டுறாரு, எல்லாரும் உள்ள வந்து போயிட்டு இருக்காங்க. அதனால பேசுறதுனுடைய பேச்சினுடைய வெளிப்பாடு அது.
ம்.
இவை அனைத்துமே அதாவது இப்போதைக்கு மட்டுப்படுத்திருக்காங்க சார், கட்டுப்படுத்தவே இல்லை. கட்டுப்படுத்தலைன்னு ஏதாவது சொல்றேன்னா, நான் வந்து நெல்லையில எப்படின்னா, மாமா நெல்லை சிவகுமார் மாமா முன்னாடி நிற்பாரு, ஒரு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பாரு.
ஓகே.
அந்த இன்ஸ்பெக்டர் வந்து மெதுவா தண்ணி, ஐயா நீங்க வந்து அவர் கேட்பாரு, ஏங்க நாங்க வந்து அந்த இடத்த வந்து எடுத்துட்டு போலலாம் இல்லைங்க.
ம்.
யாரு? சிவகுமார் மாமா பேசுவார். எடுத்துட்டு போறதுக்கெல்லாம் வரலங்க, நாங்க அதை போய் நாங்க பார்க்கணுங்க.
ம்.
நாரு பின்னாடி நின்று இப்படி பார்த்துக்கிட்டே இருக்காரு. பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அந்த அம்மா சரி அப்படியா ஒரு நிமிஷம் நின்னு மேலதிகாரிகிட்ட ஏதோ பெர்மிஷன் கேட்குது, சரி விடு கூட்டு போயிட்டு கூட்டு வான்னு சொல்லி சொன்ன உடனே அதுக்கப்புறம் முன்னாடி வர்றாரு. இல்ல நாங்களும் வந்து பார்க்கணும், நீங்களும் பார்க்கணும். போலீஸை கண்டாவே இவ்வளவு பயப்படுற நீ, நான் டிஜிபிக்கு நான் தான் டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுத்தேன், ஐஜிக்கு என்கிட்ட தான் டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுத்தேன்னு வெறும் வாயாலேயே வடை சுட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதை ரொம்ப பேர் அதை ரசிக்கிறாங்க. 2009க்கு முன்னாடி பின்னாடி இவர்கள் யார் யார் என்னென்ன செஞ்சாங்கன்றது வலைதளத்துல இருக்கு சார். நீங்க யாருக்காக பேசுன, எதுக்காக பேசுன, என்ன பேசுனன்னு இதை கூட ஆராயாம புது புது பேட்சா போய் போய் விழுந்து விழுந்து விட்டில் பூச்சியா இருக்காங்க. அந்த தைரியத்துல இவங்க பேச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பேச்சை நம்பி இந்த பொம்பளை போய் பேசிருச்சு. அந்த அம்மா பேசுனதுமே அவங்களுக்கு அது தேவையில்லாதது. ஆக்சுவலா ஒரு எந்த சமூகத்தையும் இழிவுபடுத்தாதீங்கன்றேன் நான்.
ஆம்.
Seeman போய் அருந்ததியர்களை சொல்லலையா? அருந்ததியர்களை சொல்லிட்டு இனிமேல் அவங்க ஓட்டே கிடைக்காதுன்னு போகும்போது வேற பேச்சு பேசுறாங்க. இந்த அம்மா இங்க எல்லாமே சண்டை போட்டுட்டு எங்க போய் சார் இருந்துச்சு? ஹைதராபாத்ல என்ன பூரா பேருமே மலையாளமா பேசுறாங்க, பூரா பேருமே தெலுங்கு தான் பேசுறாங்க.
ஆந்திரா, ஹைதராபாத்.
தெலுங்கு ப்ரொடியூசர் வீட்டுலதான் இவங்க உட்கார்ந்துருக்க. போற போக்குல எதையாவது ஒண்ணு பேசிட்டு அது பேசக்கூடாதுல்ல சார்.
ஓகே.
ஹேட் பாலிடிக்ஸ் எங்கேயுமே ஜெயிக்காது சார். அதாவது திறமை இல்லாதவன் ஜெயிக்க முடியாது, வெறுப்புணர்வு உள்ளவன் ஜெயிக்க முடியாது, சகிப்புத்தன்மை இல்லாதவன் ஜெயிக்கவே முடியாது. ஜெயிச்ச மாதிரி ஒரு கண்ணோட்டம் இருக்கும், பின்னாடி பார்த்தா பெரிய பள்ளம் இருக்கும். அவன் சேர்த்து எல்லாரும் இழுத்து போய் விழுந்துருவான். Seeman வந்து Kasturi இழுத்து உள்ள போட்டுக்கிட்டாரா, Kasturi Seeman இழுத்து உள்ள போட போறான்றது இனிமேல் தான் சார் தெரியும். <laughs> சரிங்க சார்,
ஓகே ஓகே. இது வந்து ஒரு ஒரு சமூக நல்லிணக்கம் சார்ந்த சில விஷயங்கள்ல அழகியநல்லூர் விஷயத்துக்காக பேசிக்கிறீங்க. அதுவுமே அந்த இரு சமூகம் பார்வைகளுக்கு, இரு சமூகத்தின் பார்வைகளுக்கு விட்டு விடுகிறேன். சீமான்ங்கிறத Kasturi பேசுனது கூட மூலக்காரணம் சீமான்ங்கிற விமர்சனம் முன் வச்சிருக்கிறீங்க. அதே மாதிரி அந்த சமூகத்துக்கிடையே பிளவு ஏற்பட காரணம் சீமான்ங்கிற முன் வச்சுக்கிறீங்க. எது எப்படியோ இது ஒரு விவாத சூழல், உங்களுடைய கடுமையான விமர்சனம் முன் வச்சிருக்கிறீங்க. இந்த மாதிரியான ஒரு விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறது பண்ணுங்க.
நன்றிண்ணே, நன்றி.